TNUSRB Police Constable எக்ஸாமினேஷனுக்கான online test மற்றும் வீடியோ கிளாஸ் பேட்ச் பற்றின அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பேட்ச் 1 ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதில் ஜாயின் பண்ணி இப்போ அவங்களுடைய டெஸ்ட் அண்ட் கிளாஸஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் வந்து புது பேட்ச் வேணும் சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த பேட்ச் 2 வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து வரக்கூடிய சாட்டர்டே, அதாவது செப்டம்பர் 6ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஏன்னா டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம நிறைய டெஸ்ட் வந்து உங்களை ப்ராக்டிஸ் பண்ண வச்சுக்கிட்டே இருக்க போகிறோம். அதனால ஒரு நாள் படிக்க போறீங்க, ஒரு நாள் டெஸ்ட் எழுத போறீங்க, அந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த செகண்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஓகே, இந்த டீட்டெயில்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், பேட்சை என்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 6 வந்து கொடுத்துருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேட்டில் கொடுத்துருக்கூடிய அந்த போர்ஷன், சார் புக் வைஸ் படிக்கிறது ஈஸியாக இருக்குமா சார், சிலபஸ் வைஸ் படிக்கிறது ஈஸியாக இருக்குமா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. என்ன கேட்டிங்கன்னா புக் வைஸ் படிங்க, அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த TNUSRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் புக் வைஸ் படிக்கிறது பெஸ்ட்டு. உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் சரி, திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வகையிலுமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ வரலாறு 600 டெஸ்ட்டு. சரிங்களா? பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு ஏற்கனவே கொடுத்திருந்த எல்லா டெஸ்ட்டுமே இதுலேயும் இன்க்ளூட் ஆகும். ஓகேங்களா? ரத்த உறவுகள், உருவங்களோட எண்ணிக்கை சொன்ன மாதிரி ஒரு வரலாறுலேருந்து ஒரு 100 கொஷின்ஸ் அப்படின்னா 100ங்கிறது நான் வந்து ஒரு மினிமம் நம்பருக்கு வந்து நான் சொல்கிறேன். உங்களை வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து நீங்கள் படிச்சு தான் ப்ராக்டிஸ் பண்ண தான் வைக்க போகிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் கண்டென்ட், சரிங்களா, உங்களுக்கு தெரியுமா கண்டென்ட், சரிங்களா, டேபிள் காலம் இருந்த அந்த கொஷின்ஸு, அப்புறம் மாடல் கொஷின்ஸ்னு தனி இதே ரெண்டாக வந்து நம்ம ரெண்டு செக்ஷனாக பிரித்து அதில் டெஸ்ட் கொடுத்துருப்போம். எப்படி அப்படின்னா ஒன்று வந்து புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய கொஷின்ஸ் ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான பாக்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேபிள் காலம்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, டூ you know box, அது அந்த பாக்ஸ், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா பாக்ஸ் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. டூ you know இல்லாமல் சில பாக்ஸ் கண்டென்ட்லாம் வந்து பாக்ஸ்குள்ளே கொடுத்துருப்பாங்க. அது வந்து தனி ஒரு செக்ஷனாகவும் நம்ம கொடுத்து ஸோ இந்த மாதிரி அதுக்கான கொஷின்ஸும் போட்டிருப்போம். ஸோ ஒரு 100க்கு மேலே தான் கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ எல்லா வகையிலையும் பண்ணிடுவீங்க. அப்புறம் புக் பேக், ஸோ புக் பேக்குக்கு தனி PDF, அதை வந்து என்ன பண்ணுங்க, அது தனியாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக PDF இருக்கும், அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அதில் படிச்சுக்கலாம். சரியா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உளவியலில் பார்த்தோம் அப்படின்னா அந்த டாபிக் வைஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஒரு நாளைக்கு வந்து 2 டாபிக் வந்து படிங்க, 3 டாபிக் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான டாபிக் தான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கும்போது மினிமம், சரிங்களா, ஒரு 3 ஹவர்ஸ் உட்காந்தீங்க அப்படின்னா ஓகே என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு 3 ஹவர்ஸ் உட்காந்தீங்கன்னா ஓகே எல்லா கான்செப்டையும் புரிஞ்சு ரிவைஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப பிகினராக இருந்தாலுமே பண்ணலாம். ஸோ இது எல்லாமே கிளாஸஸாகவும் வீடியோஸாகவும் இருக்குது, டெஸ்ட்டாகவும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் யூடியூப்லேயும் நான் ஒன்லைனர் வீடியோஸ் கொஸ்டின் அண்ட் ஆன்சராக வந்து டிஸ்கஸ் பண்ணி போட்டுட்ருக்கேன். அதுவுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேட்ச்ல சார் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அதையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து 6th 7th 8th, ஏன்னா வந்து வரலாறுல அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க, ஒரு 10 கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். அதே மாதிரி உளவியல் பகுதிகளுக்குமான ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே தனித்தனியாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, சோசியல் சயின்ஸ்க்கான ஒன்லைனரும் சயின்ஸ்க்கான ஒன்லைனர் பிடிஎஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கோர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். நான் வந்து பிடிஎஃப்பும் ஆட் பண்ணுறேன். ஸோ ஒன் பை ஒன் ஏன்னா புக் பேக் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ one liner PDF last minute ரிவிஷனுக்கு நீங்கள் எடுத்து படிக்கணும்னாலும் அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கான பிடிஎஃப்பும் நான் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ தேவைப்படுறவங்க ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ 50+ டெஸ்ட் நான் வந்து பிளான்லேயே கொடுத்துருக்கேன். எல்லா வகையிலையும் கரண்ட் அஃபேர்ஸ் கவர் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ரீவியஸ் கொஸ்டின் கவர் பண்ணுறதா இருக்கட்டும், ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக இருக்கட்டும், சரியா? இது இல்லாமல் நிறைய ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே நான் இன்க்ளூட் பண்ணி ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பிளானாக தான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யாரும் இவ்வளோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுனால நம்ம இவ்வளோ டெஸ்ட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாத்துலேயுமே கொஸ்டின்ஸோட கவுண்ட் அதிகமாக இருக்கும். நான் 70 70 கொஸ்டின்ஸ் போட்டு இந்த டெஸ்ட்டை வந்து 100க்கு மேலேயும் காமிக்க முடியும். ஸோ அப்படி இல்லாமல் உங்களுக்கு எந்த வகையில் யூஸாக இருக்கும், எதுவுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா. இது வந்து 10வது வரைக்கும் அப்படிங்கிறது மெயினாக சொல்லிட்டாங்க. அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த அளவுக்கு கண்டென்ட் வந்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஒரு பிளானை தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்க. 8681859181, அப்படி இல்லைனா 99943 59181 அப்படிங்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி பிசிக்கான வீடியோ கிளாஸ் வேணுமா, இல்லை வீடியோ கிளாஸில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதுக்கான வீடியோஸும் இருக்கும், டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? ப்ளஸ் ஸ்டடி பிடிஎஃப்ஸ் நான் சொன்னது எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஓகே, டெஸ்ட் பேட்சில் டெஸ்ட்டு மட்டும் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து இந்த பிளான் பேஸ் பண்ணி படிச்சுட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ண போறீங்க. ஓகே, எக்ஸ்ட்ராவாக நீங்கள் யூடியூப்ல வரக்கூடியதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அதுதான் வந்து மெயின். இப்போ வந்து டெஸ்ட் பேட்ச் மட்டும் சார் போதும் சார் எனக்கு அப்படின்னா ரொம்ப மினிமமான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 699 அப்படிங்கிற ப்ரைஸில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ கிளாஸும் டெஸ்ட்டும் சேர்ந்து எனக்கு வேணும் சார் அப்படிங்கிறவங்க 2200 வரும். சரிங்களா? இந்த கோர்ஸை உங்களுக்கு வந்து 1 இயர்க்கான அக்சஸோட இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த எக்ஸாம்ஸ் வந்தால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இயர் இல்லாமல் அடுத்த இயருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு யாருக்காவது நீங்கள் கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கோங்க. சரியா? ஸோ 1 இயர் வேலிடியாக நம்ம வந்து இந்த கோர்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ சமைச்ச புக் கவரேஜ் பண்ணுறோம், current affairs, study materials, videos, one liner, video class, test. சரியா? ஸோ இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னாலும், எனக்கு ஏதாவது புரியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி எங்களை கேட்டு அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். சரியா? அண்ட் அந்த கொஷின்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சில பேர் வந்து சார் புக்கெல்லாம் எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லை சார் அப்படின்னு அந்த கொஷின்ஸை கூட படிப்பீங்க. ஸோ அதனால் அங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கொஷின்ஸை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப ரீட் பண்ணுற மாதிரி, திரும்ப திரும்ப டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அந்த ஒன்லைனருமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு புக்கு படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் இந்த ஒன்லைனர் அண்ட் நம்ம யூடியூப்ல கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வரி வினா அந்த ரிவிஷனுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்க இருந்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணினாலும் நல்லா ஸ்கோர் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு வேணுன்றவங்க இம்மிடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங்லேருந்து ஒரே ப்ரைஸாக, எந்த ப்ரைஸ் சேஞ்சஸும் கிடையாது. ஓகே, லிமிட்டடாக ஒரு பேட்ச்க்கு இவ்வளோ பேர் இருந்தால் போதும் அவங்களை கைட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறவங்க அந்த பேட்ச் என்ரோல் பண்ணிக்கோங்க. 6th test start ஆகுது. பிளான் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஓகேங்களா?
6ஆம் தேதி வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு டிசிப்ளினாக ஒரு ஆஸ்பிரண்ட் எப்படி வந்து ஒரு போலீஸ் காக்கி சட்டை போடுறவங்க இருப்பாங்க அப்படின்னு இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணுறவங்க ஒரு நாளைக்கு நான் 10 மணி நேரம் உட்காந்து படிக்கிற டைம் இருக்குது சார்ன்றவங்க தாராளமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் பண்ண முடியும். இல்லை சார் நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன் 4 மணி நேரம் 5 மணி நேரம். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெடிக்கேட்டடாக உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிச்சாங்கன்னா அவங்களுமே படிக்க முடியும். ஸோ படித்து இது பண்ணலாம். ஒரு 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 இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசன் படிக்கிறதுக்கு ஒரு அந்த ஒன் லைனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour அந்த அளவுக்கு பார்த்தா போதும் பேசிக். சரிங்களா? ஸோ டக்கு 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 டக்குன்னு நம்ம வந்து அந்த 6ல் இருக்கிறதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம கடகடன்னு வந்து முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ உட்காந்தா நம்ம வந்து ஈஸியாக கவர் பண்ணிட முடியும். அண்ட் ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னுமே ஈஸியாக ரிவைஸ் பண்ணுறது மட்டும்தான். ஓகே, ஸோ முதல்ல வந்து உங்களை நம்புங்க, கான்ஃபிடண்ட்டாக படிங்க. அப்படி பண்ணால் நல்லா இருக்குமா, இந்த பிளான் நல்லா இருக்குமா அப்படின்லாம் பயங்கரமாக யோசிக்காமல் ஒரு பிளானை வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க. ஏன்னா இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம், நாளைக்கு என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பிளானில் இருக்குது. இல்லை சார் நான் ஓனாக படிக்கிறேன் அப்படின்னா இந்த ஓனாக கூட இந்த பிளானை வச்சு படிங்க. இல்லை நீங்களா ஒரு பிளான் போட்டு படிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எந்த பிளானுமே இல்லாமல் நீங்கள் போய் படிச்சீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு புக் எடுப்பீங்க, ஒரு லெசன் 2 லெசன் படிக்கலாம்னு படிப்பீங்க, அடுத்து வேறு ஏதாச்சும் எடுப்பீங்க. இந்த மாதிரி வந்து போகும். ஒரு ஒரு வந்து நம்ம என்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், இன்னும் எவ்வளவு முடிக்கணும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அனலைஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றுமா படிச்சிங்க அப்படின்னா ஒரு ஆர்டராக வராது, எதெல்லாம் முடிச்சிருக்கவும் தெரியாது, இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. இந்த பிளானே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நவம்பர் வரைக்கும் போகுது. சரியா? நவம்பர் ஃபஸ்ட்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுத போகிறோம். அவ்வளோ நம்ம வந்து டெஸ்ட்டையும் நம்ம வந்து அந்த 60 டேஸ்க்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது நமக்கு அந்த டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் எஃபர்ட் போட்டு பண்ணும்போது உங்களுக்கான ரிசல்ட்டும் கிடைக்கும். சரி, அதனால் ஒரு பிளான் பேஸ்டு நீங்கள் படிங்க. ஏனோ தானோ படிக்கலாம் அப்படின்னு நினச்சி படிக்க வேண்டாம். Okay, so all the best. பேட்சில் மீட் பண்ணுவோம். Thank you.